அம்மாவின் பாசம் நகைச்சுவை மிகுந்த ஆனால் உணர்ச்சிபூர்வமான ஒரு கதை. ஒரு கிராமத்தில் சின்ன வயதான ஒரு பையன் இருந்தான். அவன் பெயர் குமாரு. அவன் அம்மா சரளா அவனை மிகவும் காதலித்து பராமரித்தாள். குமாருவின் தந்தை அன்பானவர் இருந்தாலும் வேலைப்பளுவால் அதே சமயத்தில் அம்மாவைப் போல கவனம் செலுத்த முடியாமல் போவான். குமாரு எங்கு சென்றாலும் அம்மாவின் பாசம் அவனுக்கு அன்றாடம் உணர்ந்து வருவது போலவே இருந்தது. அம்மா தன் பிள்ளைக்கு உணவு தயாரித்து எப்போதும் அவனுக்கு உடம்பு சரியாக இருக்க வழிகளை யோசித்து அவருக்கு புத்திசாலித்தனமாக வளர்க்க விரும்பினாள். ஒருநாள் குமாரு பள்ளியில் வழக்கம்போல் காலேஜுக்கு சென்றபோது பெரிய மழை பெய்தது. அவன் பையிலிருந்து மழைக்கோட் எடுக்க மறந்துவிட்டான். ஆனால் அம்மா அதை முன்பே தெரிந்து கொண்டு அதை அவனிடம் கொண்டு வந்தாள். குமாருவின் நண்பர்கள் எல்லாரும் அம்மாவின் இந்த செயலால் அசர்ச்சியில் மூழ்கினர். அம்மா எல்லாம் எப்படி இப்படியெல்லாம் நினைக்க முடியும் என்று பையன் கேட்க, குமாரு ஒரே தில்லாக, அது தான் அம்மாவின் பாசம் என்றான். இந்த கதை தாயின் எண்ணற்ற சின்ன விஷயங்களிலும் எவ்வளவு கவனம் செலுத்துகிறாளோ என்பதை எடுத்துக்காட்டுகிறது.